அனைவருக்கும் காலை வணக்கம். தமிழ் இலக்கிய ஆர்வலர், கல்வியாளர் வா.செ.குழந்தைசாமி வா.செ.குழந்தைசாமி ஜூலை பதினாலு. கல்வியாளரும் நீர்வளத்துறை வல்லுநருமான வா.செ.குழந்தைசாமி ஜூலை பதினாலு ஞாயிற்றுக்கிழமை சும்மா இருக்க மாட்டாம பிறந்திருக்கிறார். கரூர் மாவட்டம் வாங்கலாம் பாளையத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில். கரக்பூர் மேற்கு வங்காளத்தில் இருக்குது. கோரக்பூர் அப்படின்னா யூபியில் இருக்குது, உத்தரப்பிரதேசத்தில். அப்போ கரக்பூர் ஐஐடியில் முதுநிலை பட்டம் பெற்றவர். ஜெர்மனி, அமெரிக்காவில் உயர்கல்வி பயின்றிருக்கிறார். அவ்வளோ படிச்சிருக்கார் அப்படி. இலினாய்ஸ் பல்கலைக்கழகத்தில் நீர்வளத்துறையில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். நீர்வளத்துறையில் இவரது கண்டுபிடிப்பு குழந்தைசாமி மாதிரியம் எனப்படுகிறது. யுனெஸ்கோ நீர்வளத்துறை திட்டக்குழு உறுப்பினர் உட்பட உலக அளவில் பல முக்கிய பதவிகளை வகித்திருக்கிறார். தமிழக தமிழக தொழில்நுட்ப கல்வி இயக்குனர், டோட்னு சொல்கிறாங்கல்ல, டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷனோட இயக்குனராக இருந்திருக்கிறார். நீர்வளத்துறை பேராசிரியர் போன்ற பொறுப்புகளிலும் சென்னை அண்ணா மற்றும் மதுரை காமராஜர் மற்றும் இந்திரா காந்தி தேசிய திறந்தநிலை பல்கலைக்கழகம் இன்னைக்கு இருக்கத்தான் செய்யுது, இக்னோயு ஆகியவற்றில் மொத்தம் பதினைந்து ஆண்டுகள் துணைவேந்தராக பணியாற்றியிருக்கிறார். சர்வதேச தொலைநிலை கல்வி குழுக்களின், அப்போவே டிஸ்டன்ஸ் எஜுகேஷனை பார்த்துக்குங்க, சர்வதேச இன்டர்நேஷனல் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் பியூரோ குழுவின் ஆசிரிய ஆசிய துணைத் தலைவராக மற்றும் காமன்வெல்த் நாடுகளின் பல்கலைக்கழகங்கள் குழு தலைவராக பணியாற்றியிருக்கிறார். சிறந்த கல்வியாளர். நீரியல், நிலம், நீர்வளம், கல்வி போன்றவை தொடர்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். தமிழ் இலக்கியத்தில் ஆர்வமும் படைப்பாற்றலும் மிக்கவர். சிறந்த கவிஞர், எழுத்தாளர், கட்டுரையாளர், பேச்சாளர் குலோத்துங்கன். சிறந்த கவிஞர் இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, பேச்சாளர் முடிஞ்சிருச்சா. குலோத்துங்கன் என்ற பெயரில் பல கவிதை தொகுப்புகளை வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறார். இவரது படைப்புகள் தமிழில் பத்து கவிதை தொகுப்புகள், பன்னெண்டு உரைநடை நூல்களாக மட்டுமல்லாமல் ஆங்கிலத்தில் ஆறு உரைநடை உரைநடை நூல்களாகவும் ஒரு கவிதை நூலாகவும் வெளிவந்திருக்கு. இவரது அனைத்து கவிதைகளின் தொகுப்பு குலோத்துங்கன் கவிதைகள் என்ற தலைப்பில் இரண்டாயிரத்தி ரெண்டில் வெளிவந்தது. தனது சில கவிதைகள் நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து மொழிபெயர்த்திருக்கிறார். இவரது நூல்கள், கட்டுரைகள் பல பல்கலைக்கழகங்களில் பாட நூல்களாகவும் உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் பாடமாகவும் இடம்பெற்றிருக்கிறது.
தமிழக அரசின் திருவள்ளுவர் விருது, தமிழ் இலக்கிய பங்களிப்பாக சாகித்ய அகாடமி விருது, கல்வி அறிவியல் துறை பங்களிப்புக்காக பத்மஸ்ரீ மற்றும் பத்ம பூஷன் விருது பெற்றிருக்கிறார். தமிழில் அறிவியல் தொழில்நுட்ப இலக்கியங்களை படைத்தல், தமிழ் மொழியை நவீனப்படுத்துதல், தமிழ் கற்பதை எளிமையாக்குதல் ஆகியவற்றிலும் ஈடுபாடு கொண்டவர். கலை சொல்லாக்கம், புதிய சொற்களை உருவாக்கும் உத்திகள் குறித்து பல நூல்கள், கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். தமிழ் எழுத்து சீரமைப்பு பணியை லட்சியமாக கொண்டவர். வரி வடிவ சீரமைப்பு பணியை கடந்த முப்பத்தாறு ஆண்டுகளாக ஒரு இயக்கமாகவே நடத்தி வந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பிறந்தவர். இருநூத்தி நாற்பத்தி ஏழு தமிழ் ஒலி எழுத்துக்களை குறிப்பிட்ட குறிப்பிட அதிகபட்சம் முப்பத்தொம்போது குறியீடுகளுக்கு மேல் தேவையில்லை என்பது இவரது உறுதியான கருத்து. தமிழ் இணைய பல்கலைக்கழக நிறுவனத்தின் தலைவராகவும் இருந்திருக்கிறார். தற்போது தமிழ் மெய்நிகர் பல்கலைக்கழக சமூகத்தின் தலைவர், சென்னை தமிழ் அகாடமி தலைவர், உலகத்தமிழ் ஆய்வுக் கழக துணைத் தலைவர், தமிழ் மொழி மேம்பாட்டு வாரிய தலைவர் உட்பட பல பொறுப்புகளையும் வகித்து வந்திருக்கிறார். வகித்து வந்தார். ஏன்னா இப்ப இல்லை, இவர் இறந்து போயிட்டார். டிசம்பர் பத்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இறந்துடுறார். முக்கியமான ஒரு ஆளுமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதுல பிறந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இறந்திருக்கிறார் பத்தாம் தேதி. தமிழ் இலக்கிய ஆர்வலர், கல்வியாளர் வா.செ. குழந்தைசாமி. நடு மாவட்டம் தமிழகத்தில், முக்கியமாக கரூர் மாவட்டம், வெயில் வாட்டி வதைக்கும் மாவட்டம். மற்றபடி தமிழ்நாட்டுக்கு பேப்பர் காகிதங்களை கொடுக்குற ஒரு மாவட்டம். பகாஸ் அப்படின்றதுல இருந்து கரும்பு சக்கையான மென் கரும்பு கரும்பு சர்க்கரை கரும்பு சக்கை அப்படின்னு சொல்லுவாங்க பகாஸ். அதில் மைக்ரோ நியூட்ரியன்ட் எடுத்து பாக்டீரியா வைரஸுக்கு கூட அந்த பாக்டீரியாவுக்கெல்லாம் அந்த நியூட்ரண்ட்டை கொடுப்பாங்க. எறும்புகளுக்கும் அந்த நியூட்ரண்ட்டை கொடுப்பாங்க. அதை பற்றி பிஹெச்டி ஆராய்ச்சிலாம் பண்ணுறாங்க. இந்த ஒரு மாவட்டத்தை சேர்ந்தவர், கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். நன்றி, வணக்கம்.